அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாவக்கீல் BUSINESS CONSULTANT Kader பாவா. அன்பான அன்பு நண்பர்களே, donation நன்கொடை, ட்ரஸ்ட்டு மற்றும் NGO வச்சுருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த டொனேஷன்கள் நன்கொடையில் நிறைய குழப்பம் இருக்குது. எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு ட்ரஸ்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கான donation நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி டாக்குமெண்டேஷன்லாம் மட்டும் வச்சா போதும் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நிறைய பேருக்கு நிறையா வேறு வேறு இடங்களில் பல ரூபா வரும், நம்ம நேரடியாகவே நம்ம அக்கௌண்ட்டில் வரும் அப்படின்ற மாதிரி கற்பனையில் வந்துட்டு ஒரு ட்ரஸ்ட்டை ஆரம்பித்து செயல்படுத்தாமல் அப்படியே பணத்துக்காக வெயிட் பண்ணி உட்காராங்க. நல்லா கவனிங்க, ஒரு டொனேஷன்கள் வேணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய ட்ரஸ்ட்டோடைய ஆக்டிவிட்டீஸை நீங்கள் செயல்படுத்தணும். நீங்கள் கற்பனையான முறையில் வந்துட்டு வெளியிலேருந்து பணம் போட்டுருவாங்க, நான் ட்ரஸ்ட்டை ஆரம்பிச்சிட்டாவே பணம் எனக்கு உள்ளே வந்துடும், அங்கேருந்து இத்தனை கோடி வந்துடும், இங்கேருந்து இத்தனை கோடி வந்துடும் அப்படின்ற நிறைய குழப்பம் வந்து இந்த நன்கொடை சார்ந்த donation சார்ந்த விஷயங்கள் இருக்குது. நிறைய நண்பர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, சார் இப்போ நான் எல்லாமே வச்சுட்டேன் சார், ட்ரஸ்ட் ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன், ட்ரஸ்ட்டுக்கான பேன் வாங்கிட்டேன், ட்ரஸ்ட்டுக்கான twelve A eighty G turban I D C S R எல்லாமே வாங்கிட்டேன் சார். இப்போ எனக்கு அதை எப்படி செயல்படுத்துறதுன்னு தெரியல, எப்படி கொண்டு போகணுன்னு தெரியல, இதுக்கு வந்துட்டு donation என்கிட்ட இதுக்கு மேலே என்கிட்ட பொருளாதாரமும் இல்லை, நான் எப்படி இதை செயல்படுத்துறதுன்ற நிறைய குழப்பத்தில் இருக்காங்க. ட்ரஸ்ட்டுன்றது என்னன்னு நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. ட்ரஸ்ட்டுன்றது என்ன? ஒரு நல்ல நோக்கத்துக்காக அதை செயல்படுத்துறதுக்கு நம்மகிட்ட கையில் இருக்கிறத வச்சோ அல்லது மற்றவங்ககிட்ட இருந்து அதுக்கான பொருளாதாரம் வாங்கியோ மக்களுக்கு, பொதுமக்களுக்கு, தேவையுடைய ஆட்களுக்கு, உதவி தேவைப்படுறவங்களுக்கு நம்ம உதவி செய்கிறது தான் இந்த ட்ரஸ்ட்டுடைய நோக்கம். அதுக்காக நம்ம வாங்கக்கூடியது தான் இந்த donation. இந்த டொனேஷனை பொதுவாக நம்ம எப்படி வாங்கணும், எப்படி வா வாங்கணுன்ற விஷயத்தை யோசிக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு ட்ரஸ்ட்டை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா என்ன நோக்கத்துக்கு ஆரம்பிக்கிறீங்க, யா எந்த மக்களுக்கு உதவி செய்ய போகிறீங்க, உங்களை சுற்றி யார் இருக்காங்க, ஃபஸ்ட்டு நம்மளுக்கு இருக்கக்கூடிய அக்கம் பக்கம் தான் நம்மளுக்கு சின்ன சின்ன டொனேஷன்களை கொடுப்பாங்க. தே நம்மளுடைய நண்பர்கள் வட்டத்தில் ஃபஸ்ட்டு கேட்க ஆரம்பிக்கணும். அதுக்கடுத்து நம்மளுடைய சுற்றி இருக்கக்கூடிய வட்டங்களில் இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட கேட்க இருக்கணும். கேட்குறதுலையும் நம்ம என்ன செய்யணும், கவனமாக எல்லாத்தையும் பொதுவான ஆட்கள்கிட்ட கேட்காம ஃபஸ்ட்டு டொனேஷனே வந்து வார்த்தையை விட்டு வாயை விட்டு கேட்காம முதல்ல நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸை அவங்களுக்கு காட்டணும். நம்ம என்ன செய்கிறோம், என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்மளுடைய ட்ரஸ்ட்டுடைய நேம் என்ன, இந்த ட்ரஸ்ட்டுனால யாருக்கெல்லாம் பயன்பட போகுது, பயன்பட்டுக்கிட்டு இருக்குது, அந்த விவரங்களை ஃபஸ்ட்டு தெரிவிக்கணும். போன உடனே நான் ட்ரஸ்ட் ஆரம்பிச்சிட்டேன், எனக்கு ஒரு சில விஷயங்கள் பண்ணுங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் donation கேட்டிங்கன்னா பெரும்பான்மையான ஆட்களுக்கு வந்து நம்பிக்கை வர்றதில்லை. காரணம், எல்லாருமே அதை கரெக்டாக நிர்வாகம் பண்ணுறதில்ல, அல்லது செயல்படுத்துறதில்ல, அல்லது ப்ரூவ் பண்ணி காட்டுறதில்ல. ஸோ யாரெல்லாம் வந்துட்டு ஆக்டிவிட்டீஸை கரெக்டாக பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எப்படியாவது நன்கொடைகள் வந்துடுது, சரிங்களா? ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு நன்கொடை எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய ஆக்டிவிட்டீஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள், செயல்படுத்துங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு தெரியப்படுத்துங்க. லோக்கலில் வந்துட்டு எவ்வளோ தூரத்தில் உங்களால் பெரிய செல்வந்தர்கள் யாரெல்லாம் பிஸ்னஸ் மேன்களாக இருக்காங்களோ அல்லது யாரெல்லாம் டொனேஷன் கொடுக்கணுன்ற நல்ல எண்ணத்தில் இருக்காங்களோ ஃபஸ்ட்டு அவங்களெல்லாம் வந்துட்டு ஒரு லிஸ்ட்டை எடுத்துகிட்டு நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்களை மெது மெதுவாக அவங்களுக்கு காதுலையோ அவங்க பார்வையில் படுற மாதிரியோ தெரியப்படுத்திக்கிட்டே வாங்க. அதுக்கு அடுத்து யா உங்களுக்கு என்ன தேவை வருதோ அவங்களுக்கு வெளிக்காட்டுங்க, அவங்களுக்கு சொல்லி காட்டுங்க. இந்த மாதிரி இந்த இந்த இஷ்யூவில் இவ்வளோ பேர் இருக்காங்க, இவ்வளோ தேவையுடைய ஆட்கள் இருக்காங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே இவ்வளோ வசதிகள் தேவைப்படுது, நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த இதை பண்ணுங்கள் அந்த இதை பண்ணுங்கன்னு சொல்லி நீங்கள் தெரியப்படுத்தலாம். இதை தவிர்த்து அரசு சார்ந்த விஷயங்களில் நன்கொடை இருக்கக்கூடிய விஷயங்களில் மாவட்ட அலுவலகத்தில் மக்களுக்காக செய்யக்கூடிய என்னென்ன நீதி திட்டங்கள் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு அதோடையும் தொடர்புகளை ஏற்படுத்துங்க. நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்களை பொதுமக்களுக்கு எந்த அளவுக்கு தெரியப்படுத்துகிறீங்களோ அதே அளவுக்கு அரசு சார்ந்த அதிகாரிகளிடமும் மாவட்ட அலுவலகத்திலிடமும் நிறைய தெரியப்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் மத் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, ஸ்டேட் கவர்மெண்ட்டு எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் துறை சார்ந்த விஷயங்கள். இப்போ நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த அந்த துறை அந்தந்த டிபார்ட்மெண்ட் எங்கெங்கே இருக்கோ அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுகளுக்கு உங்களுடைய ஆக்டிவிட்டீஸை தெரியப்படுத்துங்க. அல்லது அந்த அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு மெயில் அனுப்புங்க. அல்லது அந்த டிபார்ட்மெண்ட்டுகளுக்கு தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய நபர்களை போய் சந்தித்து நாங்கள் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அரசு சார்ந்த ஏதாவது சலுகைகள் இருக்கா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு தொடர்ந்து டச்சை அதிகப்படுத்தணும். உங்களுடைய நடவடிக்கைகளை எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். ஸோ இது மாதிரி செய்ய செய்யத்தான் வந்துட்டு உங்கள் மீதான உங்கள் ட்ரஸ்ட்டுகள் மீதான நம்பிக்கை வந்து அதிகரிக்கும். பொருளாதாரங்கள் வந்துட்டு உள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், நன்கொடை உள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதுக்கு அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும், பெரிய பெரிய கம்பெனி சிஎஸ்ஆர் ரிலேட்டடானு சொல்லக்கூடிய கார்பரேட் கம்பெனிஸ் வந்துட்டு அவங்க கம்பல்சரி ஒவ்வொரு வருஷமும் சில ஃபண்டுகளை வந்துட்டு பொது நலனுக்காக மக்கள் நலனுக்காக ஒதுக்க வேண்டிய கட்டாயமாக கம் அரசு வந்துட்டு சொல்லுது. ஸோ அதன் அடிப்படையில் நிறைய கார்பரேட் கம்பெனி பெரிய பெரிய நிறுவனங்கள் எங்கே இருக்குன்னு சந்திச்சு நீங்கள் பண்ணக்கூடிய பர்டிகுலராக நீங்கள் எந்தெந்த விஷயங்களில் செய்கிறீங்க, என்னென்ன அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, இன்னும் ஃப்யூச்சரில் உங்களுக்கு என்னென்ன அச்சீவ்மெண்ட் பண்ண போகிறீங்க, அதுக்கு என்னென்ன தேவைப்படுது, அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் என்னன்றது எல்லாத்தையுமே ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி ப்ரொஃபைல் மாதிரி கரெக்டாக ரெடி பண்ணி அவங்களுக்கு தொடர்ச்சியாக தெரியப்படுத்திக்கிட்டே வாங்க. இதனால என்ன ஆகும் அப்படின்னா தொடர்ந்து அந்த கார்பரேட் கம்பெனி கம்பல்சரியாக வந்து சிஎஸ்ஆர் மூலம் அவங்களுக்கு டொனேஷனை வெளியே கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதாவது ஆப்ஷன் இல்லை, கட்டாயமாக கொடுத்தே ஆகணும். அப்போது உங்களுடைய ஆக்டிவிட்டீஸும் உங்களுடைய நடவடிக்கைகளும் தொடர்ச்சியாக அவங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னா அல்லது நீங்கள் கரெக்டாக இருக்கீங்க அப்படின்னா அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அதனால் கற்பனையில் இல்லாமல், அதாவது எந்த ஆக்டிவிட்டீஸும் பண்ணாமல் அக்கௌண்ட்டை மட்டும் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் நன்கொடையை உள்ளே வந்துருன்னு எதிர்பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக அது நடக்காது. அது கற்பனையில் ஒரு கனவாக தான் போய் நிற்கும். இதனால் என்ன ஆகும்னா உங்களால் நீங்கள் ஆசைப்பட்டு உருவாக்குற அந்த ட்ரஸ்ட்டு செயல்பட முடியாமல் போயிடும். ஒரு இடத்துல ஹோல்டாகி நின்றும். உங்களுக்கு நீங்கள் பணத்துக்காக எதிர்பார்த்து எதிர்பார்த்து பணம் வந்தால் தான் நான் ஒரு ஆக்டிவிட்டீஸ் பண்ணுவேன்னு நீங்கள் சொல்ல சொல்ல அதுக்கான வாய்ப்புகளோ சூழலோ வரவே வராது. அது பாட்டுக்கு நீண்டுக்கிட்டே போகும். உங்களுக்கு எந்த சூழல்லையுமே வந்துட்டு ஒரு பொருளாதாரம் உருவாகாமல் போயிடும். அது மட்டும் இல்லாமல் எப்பொழுதுமே நீங்கள் ட்ரஸ்ட்டை ஆரம்பிக்கிறவங்க உங்கள் பிஸ்னஸில் நல்லா தெளிவாக நல்லா உங்களுக்கு ஆக்டிவிட்டீஸை நல்லா டெவலப்மெண்ட் பண்ணிக்கிட்டே நீங்கள் இந்த ட்ரஸ்ட்டுகளை நீங்கள் பண்ணுறப்போ நீங்கள் தொடர்ச்சியாக லாங் டேர்மாக போகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ட்ரஸ்ட்டு சார்ந்தே செயல்படக்கூடிய சூழல்கள் இருப்பாங்க. அவங்கள்ட்ட வந்துட்டு லாங் டேர்மாக போகிறதுக்கான பொருளாதார வசதிகள் இருக்காது. அப்போது நீங்கள் வந்துட்டு உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் பொருளாதார ரீதியான வாழ்க்கையிலும் நல்ல நல்ல வலுவாக டெவலப்மெண்ட் சைடில் பண்ணிக்கிட்டே வரணும். ட்ரஸ்ட்டையும் டெவலப் பண்ணணும், உங்களுடைய பிஸ்னஸ் ரிலேட்டடான ஆக்டிவிட்டீஸும் நல்லா டெவலப் பண்ணிக்கிட்டே மூவ் பண்ணிங்கன்னா எல்லா இடங்களுக்கும் உங்களை பற்றி தெரியப்படுத்தி மார்க்கெட் பண்ணிக்கிட்டே வரணும். ட்ரஸ்ட்டையும் மார்க்கெட் பண்ணணும், ட்ரஸ்ட்டை ப்ரொமோட் பண்ணணும், ட்ரஸ்ட்டுடைய ஆக்டிவிட்டீஸை உங்களுடைய எல்லா பகுதிகளும் தொடர்ச்சியாக செய்யணும். பணம் வருதோ வரலையோ, டொனேஷன் வருதோ வரலையோ, ஆக்டிவிட்டீஸை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய சூழலை பேஸ் பண்ணி நீங்கள் தொடர்ந்து போய்கிட்டே இருந்தால் மட்டும்தான் உங்களை நோக்கி நன்கொடைகள் வரும். நன்கொடைகள் வந்து நம்ம நம்ம உட்காந்துருக்க இடத்த தேடி வராது. நீங்கள் வந்து நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை தெரியப்படுத்த தெரியப்படுத்த மக்கள் மத்தியில் உங்களுடைய பார்வை பட பட மட்டும்தான் இந்த நன்கொடைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரே இடத்துல இருந்து வெறும் ட்ரஸ்ட்டை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது மூலம் மட்டும் உங்களுக்கு நன்கொடைகள் வராது. திருப்பி திருப்பி அழுத்தமாக சொல்கிறேன் நண்பர்களே, நீங்கள் தொடர்ந்து ட்ரஸ்ட்டுகளை செயல்படுத்துங்க. ட்ரஸ்ட்டுடைய ஆக்டிவிட்டீஸில் நீங்கள் எந்த அளவுக்கு ஆழமாக உறுதியாக நம்பி மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுற அடிப்படையில் மனசை திருப்தியாக வச்சுக்கிட்டு நீங்கள் செயல்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு வேகமாக உங்களுடைய ட்ரஸ்ட்டுகள் வளரும். ட்ரஸ்ட்டில் ஒரு பெரிய ஒரு மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றத்தின் மூலம் உங்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளிலையும் மாற்றங்கள் ஏற்படும். தொடர்ச்சியாக நீங்கள் அடுத்தடுத்த நடவடிக்கைகளுக்கு வளர்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மேலோட்டமாக மற்றவங்க சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க, அங்கேருந்து இவ்வளோ வந்துடும், இங்கேருந்து இவ்வளோ வந்துடும், இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக எதுவுமே இங்கே நடக்கிறது இல்லை. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு செயல்படுத்த முயற்சி எடுத்து எத்தனை பேரை நீங்கள் போய் பார்க்குறீங்களோ, எத்தனை பேர்களை சந்திக்கிறீங்களோ, எத்தனை பேர்கள்ட்ட உங்களுடைய ட்ரஸ்ட்டுகளை நீங்கள் வந்துட்டு தெரியப்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுடைய வளர்ச்சிகள் இருக்கும். நிறைய மார்க்கெட் பண்ணுங்கள், நிறைய ப்ரொமோட் பண்ணுங்கள், நிறைய மக்களை சந்திங்க. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நேரமும் நீங்கள் வந்துட்டு ட்ரஸ்ட்டுடைய பிரச்சனைகளை பற்றி, ட்ரஸ்ட்டுடைய தேவைகளை பற்றி, ட்ரஸ்ட்டு உள்ளே வரக்கூடிய மக்களுக்கான தேவைகளை பற்றி பெரிய பெரிய ஆட்கள்கிட்ட தெரியப்படுத்துங்க. இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தெரியப்படுத்துங்க. டொனேஷன்ற வார்த்தையை பயன்படுத்தாமல் என்ன பிரச்சனை இருக்குன்றதை சொல்லி அதுக்காக டொனேஷன் கேளுங்க. ஸோ அப்போது நீங்கள் ஒரு முழு ஒரு ஒரு ப்ரொஃபைலை ப்ரா ப்ராஜெக்டை நல்லா ரெடி பண்ணிவிட்டு மக்களை சந்திங்க. அதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே உங்கள் ட்ரஸ்ட்டை பற்றி வெளிப்படையாக தெரியப்படுத்த ஆரம்பிங்க. தெரிஞ்ச உங்களை பற்றி அதிகமாக தெரிஞ்சு தினந்தோறும் மாதந்தோறும் உங்களை பற்றி அறிமுகமான நபர்கள்ட்ட ஃபஸ்ட்டு ட்ரஸ்ட்டோடைய டொனேஷன் கேளுங்க. அதை விடுத்து புது நபர்கள்ட்ட எடுத்த எடுப்புலேயே டொனேஷன்கள் கேட்காம இருப்பது ரொம்ப நல்லது. அது காலப்போக்கில் நம்மளை பற்றி அறிமுகமாகி பழக்கப்பட்ட பிறகு நீங்கள் டொனேஷன் கேட்குறப்போ அது ஒரு நீண்ட கால ஒரு நல்ல வளர்ச்சிக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். மேலும் இது வந்துட்டு இந்த நன்கொடை இன்னும் ஆழமாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிறாமல் நீங்கள் ட்ரஸ்ட்டை திருப்பி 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 பணத்துக்காக எதிர்பார்த்து நின்று நின்று நின்னீங்கன்னா ரொம்ப காலப்போக்கில் என்ன ஆகும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட மேலே இந்த ட்ரஸ்ட்டு மேலே இருக்கக்கூடிய ஆர்வமே உங்களுக்கு இல்லாமல் போகும். காலத்தில் மற்ற சுற்றி இருக்கக்கூடிய மக்களை என்ன சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னா, அவர் பேருக்கு தான் ட்ரஸ்ட்டை வச்சுருக்காரு, எந்த செயல்பாடுகளும் இல்லை அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள் அடியாகி போகும். தயவு செய்து செயல்களை முன்னோ முன்னிறுத்துங்க. டொனேஷன் அண்டு அதுக்கான பணம் பொருளாதாரம் எல்லாமே பின்னோக்கி வரும். செயல்களை அடுத்த அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய்கிட்டே இருங்க, ப்ரொமோட் பண்ணுங்கள், முயற்சி பண்ணுங்கள். நல்லபடியாக உங்கள் ட்ரஸ்ட்டை சூப்பராக வளர்த்து வளர்த்தெடுத்து உங்களுக்கும் உங்களுடைய சுற்றி இருக்க மக்களுக்கும் தேவையுடைய மக்களுக்கும் உதவிகரமாக இருங்க. நன்றி, வணக்கம்.